அப்போ இந்த ஜவ்வுகளுக்கு எண்ணெய் பசை வேணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த எண்ணெய் பசை தரக்கூடியது மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த கார்டிலேஜ், அதே மாதிரி சைனோபியம், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்கற்றான் கீரை என்பது ரொம்ப உதவி செய்யும். இந்த எலும்புகளுடைய பலவீனமாக இருக்கிறது, ஜவ்வுகள் வந்து ட்ரையாக இருக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து உடனடியாக புதுப்பிக்கும் ஆற்றல் முடக்கற்றான் அப்படிங்கிற கீரையில் இருக்குது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மூட்டு வலி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வு வந்து விலகிருச்சு, இல்லை அது வந்து லூப்ரிகேஷன் சரியாக இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மூட்டு வலி சார்ந்த விஷயங்களுக்கு எளிமையான தீர்வுகள் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், மூட்டு வலி ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. வயோதிகம் காரணமாக மூட்டு வலி இருக்கலாம். அதிக நேரம் நின்றுட்டே வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மூட்டு வலி இருக்கலாம். சத்துக்கள் பற்றாக்குறையினால் இருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லூப்ரிகேஷன், இந்த ஜவ்வுகள் இருக்கக்கூடிய சைனோவியம் அப்படிங்கிற லூப்ரிகன்ட் இருக்கு இல்லைங்களா, அது ட்ரை ஆகி போச்சுனாலும் மூட்டுகளெல்லாம் வலிக்கும். அதுக்கப்புறம் இந்த மூட்டு அப்படின்னாலே ரெண்டு எலும்புகள் சந்திக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் மூட்டுன்னு பேருங்க. இந்த ரெண்டு எலும்பு சந்திக்கிற இடத்துல கிரீஸ் மாதிரி அந்த சைனோவியம் அப்படிங்கிற ஜவ்வு தேவையான அளவுக்கு லூப்ரிகேட்டோடு இருக்கணும். அந்த எண்ணெய் பசையோடு இருக்க வரைக்கும் தான் அந்த மூட்டு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு சஸ்பென்ஷன் மாதிரி. இது வந்து பாருங்கள், நீட்டாக மடக்க சத்தம் இல்லாமல் இருக்குதா பாருங்கள், ஃப்ரீயாக ம மடக்க நீட்டாக என்னால் பண்ண முடியுது. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஜவ்வுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை தேவையான அளவுக்கு இருக்குது. இது எப்போ குறைஞ்சி போகுதோ மூட்டுகளை வலிக்கும். மூட்டுன்னா எல்லா பக்கம் தான், கை மூட்டு இருக்குது, கால் மூட்டு இருக்குது, எங்கெங்கெல்லாம் இரண்டு எலும்புகள் சந்திக்குமோ அது எல்லாமே மூட்டு தான். அப்போ எங்கே வலித்தாலுமே இதற்கான பாருங்கள் கார்டிலேஜ் அப்படின்னு ஒரு குருத்தெலும்பு ஜவ்வு ஒன்று இருக்குதுங்க. எந்த இதில் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னாலும் அந்த வலிகளை வந்து நமக்கு கொடுத்து விடும். அப்போ இதற்கு நாம் என்ன வந்து செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, முதலாவது அதிகமான அசைவை வந்து கொடுக்கக்கூடாது. எந்த இடத்துல மூட்டு வலி வந்துருச்சோ அந்த இடத்துல அசைவு இல்லாமல், அதாவது போதிய ஓய்வை வந்து முதல்ல கொடுக்கணும். ரொம்ப கடுமையான வலி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மூட்டுகளை அசைச்சா எச்சா வலிக்குதா அப்படின்னு அசைவு தரக்கூடாது. கொஞ்சம் ஓய்வில் விட்டணும். சரிங்க, இதோட விட்டுட்டா போதுமா, சரியாக போயிருமா? வெறும் ஓய்வு மட்டும் பத்தாது.
அடுத்து என்ன பண்ணணும்? அப்போ இந்த ஜவ்வுகளுக்கு எண்ணெய் பசை வேணும்னு சொன்னோம் இல்லையா? அந்த எண்ணெய் பசை தரக்கூடியது மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த கார்டிலேஜ், அதே மாதிரி சைனோபியம், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்கற்றான் கீரை என்பது ரொம்ப உதவி செய்யும். இந்த எலும்புகளுடைய பலவீனமாக இருக்கிறது, ஜவ்வுகள் வந்து ட்ரையாக இருக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து உடனடியாக புதுப்பிக்கும் ஆற்றல் முடக்கற்றான் அப்படிங்கிற கீரையில் இருக்குது. பிரண்டை இருக்கு இல்லைங்களா, பிரண்டை துவையெல்லாம் செய்து சாப்பிட்லாம், இது ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை ரொம்ப அற்புதமானது. இதெல்லாம் எலும்புகளுக்கு வலு தரக்கூடிய சத்துள்ள உணவுகள். கால்சியம் சத்து நிரம்பி இருக்கக்கூடிய எல்லா உணவுகளுமே இந்த மேற்சொன்ன பிரச்சனைகளை வந்து வராமல் பார்த்துக்கும். இப்போது இதோடு இல்லாமல் நம்ம கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்கிறோம். மேற்சொன்ன சத்துள்ள உணவு முறைகளை பின்பற்றுங்க, அதுக்கான ஜவ்வுகளை எல்லாம் பராமரிப்பிற்கான வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றுங்க, ஓய்வு எடுத்துக்கலாம், இதெல்லாம் ரைட்டு. இது கூட கோது தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த கோது தெரப்பி அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, இரண்டே நிமிடங்களில் உங்களுடைய வலிகள் எதுவானாலும் அனைத்தையும் குணமாக்கக்கூடிய ஒரு கலைக்கு கோது தெரப்பி அப்படின்னு பேருங்க. இது முழுக்க முழுக்க இயற்கை மருத்துவத்தில் ஒரு பகுதி. நம்முடைய தொக்கண மருத்துவம், வரும மருத்துவம், இதையெல்லாம் இணைத்து சேர்ந்து சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இது. இந்த கோது தெரப்பியில் மூட்டு வலி என்பதை வந்து பாருங்கள், இதனுடைய தீர்வாக நாம் சொல்லக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது. இப்போ யாருக்காவது மூட்டு வலிகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூட்டு வலி இருக்கக்கூடியவர்கள் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், இரண்டு நிமிடங்களில் வந்து வலியை குணமாக்கிடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கையுடைய மணிக்கட்டு கிட்ட வலி அப்படின்னு வச்சுங்களேன், இது மூட்டு தானே, கை மூட்டு, அதாவது மணிக்கட்டு கட்ட பாருங்கள், இரண்டு எலும்புகள் சேர்ந்துருக்கு, இந்த இணைப்பு கட்ட இருக்கக்கூடிய மூட்டுகளை வலிக்குது, கை மணிக்கட்டு வலி அப்படின்னா இந்த இணைப்புகளில் வலி இருக்கக்கூடிய இடத்துல கோது தெரப்பியை பொறுத்த வரைக்கும் இங்கேயே சிகிச்சை கொடுப்பது அல்ல, இங்கே சிகிச்சை தரமாட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே வலியோ அதற்கான காரணங்களை கண்டறிவோம். அதுக்கப்புறம் இந்த வலிக்கு இணையான சிகிச்சை அளிக்கக்கூடிய பகுதி என்று ஒன்று இருக்கிறது. மொத்த உடலுமே பாருங்கள், வலிகளுக்கு அதற்கு எதிரான இன்னொரு பகுதிகளை சிகிச்சை அளிப்பதற்கு என்று ஒரு ஃபார்முலா என்பது கோது தெரப்பில் உண்டு. இப்போ அதன் அடிப்படையில் இந்த மணிக்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வலிக்கு இது வலது கை அப்படின்னா இடது காலில் கணுக்கால் பகுதி இருக்குங்களா, கணுக்கால் பகுதிகளில் நீங்கள் அழுத்தம் கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு கட்ட இருக்கக்கூடிய வலியை போலவே லேசான அழுத்தத்தில் அங்கேயும் வலியை நாம் சும்மா மிதமான அழுத்தத்தில் உணர முடியும். அப்போ அதுக்கு என்ன செய்ய முடியும் பாருங்கள், அந்த இடத்துல உங்களுடைய கட்டை விரலாலேயே ஆள்காட்டை விரலாலேயே மிதமாக அழுத்தி விட்டீங்க அப்படின்னா இந்த மணிக்கட்டு வலியை நாம் இல்லாமல் செய்தோம் பாருங்கள், இரண்டே நிமிடங்களில். இப்போ இந்த கோது தெரப்பியின் மூலமாகவும் நாம் இந்த மூட்டு வலியிலிருந்து நாம் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். இதுக்கப்புறம் உணவு முறைகள் இதெல்லாம் என்னெல்லாம் பின்பற்ற வேண்டுமெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இல்லையா, ஆகிய இதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாங்க. அப்போ இந்த கோது தெரப்பி இதுக்கு மட்டும்தான், மூட்டு வலிக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா, உடலில் வரக்கூடிய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த விதமான வலிகளுக்கும் இரண்டு நிமிடங்களில் இது தீர்வு தருகிறது. அது எந்த ஒரு வலியாக இருந்தாலும் சரி. ஆக இந்த கோது தெரப்பியை வந்து நீங்கள் ஒரு ஐந்து நாள் வகுப்பில் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். மிக மிக சுலபமாக யார் வேணுமானாலும் கற்றுக்கலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க, வர்ம மருத்துவர்கள், அக்குபஞ்சரிஸ்ட்டு, அரோமா தெரபிஸ்ட்டு, ஃபுட்ரஃப்ளக்ஸாலஜிஸ்ட், இந்த மாதிரிலாம் இருப்பீங்களே, யார் ஒருவராவது கற்றுக்கிறீங்கன்னா உங்களுடைய பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த கலையை பயன்படுத்துவதன் மூலமாக இரண்டு நிமிடங்களில் அந்த வலியை நீக்கி அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான ஒரு வகுப்பை வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் பன்னிரெண்டிலிருந்து ஜூன் பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து நாட்கள் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.